Hi friends, welcome to our channel. Tamil Thiyagarajan எழுதிய ஆழிதனில் ஓர் மாயம் ஸ்டோரி தான் கேட்டுட்டு இருக்கோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ஸ்டோரிக்குள்ளே போகலாம். மாயம் பத்தொன்பது. கோவில் கட்டுமான வேலைகள் மளமளவென்று நடந்தேறியது. ஒவ்வொன்றையும் உடனிருந்து பார்த்து கவனித்துக் கொண்டான் ராஜவேல் பாண்டியன். எந்த ஒரு சிறு குறையும் வந்துவிடக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்தான். அனைத்து பணிகளும் கிட்டத்தட்ட முடிவடையும் சமயம் அவனை காண வந்தார் முதன்மை சிற்பி. அவரது முகம் வாடிப்போயிருந்தது. என்ன விஷயம் ஐயா, உங்கள் முகத்தில் ஏதோ வாட்டம் தெரிகிறதே? அரசே, மூலவருக்கான சிவலிங்கம் செய்ய எவ்வளவோ முயற்சித்தும் ஏதேனும் தடங்கல் ஏற்பட்டு விடுகிறது. இரண்டு முறை சிலை முழுமையடைய போகும் நேரத்தில் ஒரு சிறு பகுதி உடைந்து விட்டது. முதல் முறை இவ்வாறு நிகழ்ந்ததும் இன்னொன்று செய்தால் போகிறது என்றெண்ணி தங்களையும் கலவரப்படுத்த விரும்பாமல் விட்டுவிட்டேன். ஆனால் தற்போது மீண்டும் சிலை சேதம் அடைந்து விட்டது. எதனால் இவ்வாறு நிகழ்ந்ததெனவே தெரியவில்லை. நான் முறையாக விரதமிருந்து சிரத்தையோடே அனைத்தையும் செய்தேன். வேதனை தோய்ந்த குரலில் கூறினார். அவரின் வேதனை அவனையும் தாக்கியது. மற்ற வேலைகள் அனைத்தும் முடியும் நிலையில் உள்ளது. ஆனால் மூலவர் சிலை இல்லாது என்ன செய்து என்ன பலன்? ஒரு சோதனையிலிருந்து வெளிவரவே நம்பிக்கையுடன் கோவில் கட்டும் பணியை துவங்கினோம். இப்பொழுது அதற்கே இப்படியொரு சோதனை என்றால் நான் என் செய்வேன் ஈசனே என மனதினுள் மருகியவன், ஐயா, நீங்கள் மனம் தளர வேண்டாம். முன்னிலும் சிறந்த கல்லை தேர்ந்தெடுத்து மீண்டும் சிலை செய்யும் பணியை துவங்குங்கள். இறைவன் நம்மோடு இருப்பார் என்று அவருக்கு நம்பிக்கையூட்டி அனுப்பினான். தனது மந்திரியை அழைத்தவன் நடந்தவற்றை கூறி, சிலை தயாரானால் மட்டுமே அடுத்த கட்ட செயல்களை செய்ய இயலும். இத்தருணத்தில் நாம் என்ன செய்ய? கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறும் நாளுக்காக மக்கள் அனைவரும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றனர் என்றான் வேதனையோடு. அவன் மனமுணர்ந்த மந்திரியும், அரசே, கவலை வேண்டாம். உங்கள் நல்லுள்ளத்திற்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் என்றார் அவனை தேற்றும் விதமாக. அனைத்து பணிகளும் முடிந்தாயிற்று. அபிஷேகம் செய்வதற்கான ஆயிரத்தி எட்டு சங்குகள் கூட தயார் நிலையில் இருந்தன. சிலை தயாராகும் நாளுக்காக அனைவரும் காத்திருந்தனர். நேரடியாக சிலை செய்யும் இடத்திற்கு சென்றான் ராஜவேல் பாண்டியன். அவனை கண்டதும் எழுந்து வந்து வணக்கம் தெரிவித்த சிற்பி வருத்தம் தோய்ந்த குரலில், ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள். நானும் எவ்வளவோ முயற்சித்து பார்த்து விட்டேன். பாருங்கள் என்று மறுபுறம் கை காட்ட அங்கே உடைந்த நிலையில் பல கற்கள் கிடந்தன. ஆனால் ஒன்று கூட சிவலிங்கமாக முழுமை பெறவில்லை. என்ன சோதனை இது சிற்பியாரே, வாய்விட்டு புலம்பினான். அரசே, வெளியூரில் எனக்கு தெரிந்த ஒரு தலைச்சிறந்த சிற்பி உள்ளார். வேண்டுமானால் அவரை அழைத்து பார்க்கலாமா?
பெரிய அளவில் விருப்பம் இல்லை என்றாலும் வேறு வழி அறியாது கேட்டார். வேண்டாம் சிற்பியாரே, இறைவனின் அனுக்கிரகம் கிட்டும் சமயம் உங்களாலே அது சாத்தியப்படும். காத்திருந்து பார்ப்போம். இறைவன் நமக்கு மனமிறங்கும் நாளுக்காக நாம் காத்திருப்போம். நம் வேதனைகள் அதிகரிக்க ஈசன் ஒருபோதும் விடமாட்டார். ஒரு காரியம் தள்ளிப்போகிறது என்றால் அதற்கான காரணம் சர்வமும் அறிந்த அவனுக்கு தெரியும். நம் சிறு மூளையில் நாம் உணர்வதை விட சகலமும் அறிந்தவனாயிற்றே அவன். காத்திருப்போம். ஒருவேளை அவனே நம்மை காத்திருக்கும்படி கூறியிருக்கலாம். நல்வாய்ப்புக்கான நேரம் அமையும் சமயம் அனைத்தும் சாத்தியப்படும் என்று சிற்பியிடம் கூறினாலும் அவன் மனதும் அதிக அளவு வேதனையை தனதாக்கிக் கொண்டிருந்தது. கோவில் கட்டி மூலவருக்கு சங்காபிஷேகம் செய்தாலே சுகந்தாபுரியின் வறட்சி மாறும் என கூறியிருந்த நிலையில் அதற்கான காலம் கைகூடாமல் போவதை எண்ணி வேதனையுற்றான். மிகுந்த வேதனையோடு அன்று இரவு உணவையும் தவிர்த்து உறங்கச் சென்றான். வெகுநேரம் உறக்கம் வராது சிந்தனையில் உழன்றவனை நித்ரா தேவியானவள் ஆட்கொள்ள தன்னை மறந்து ஆழ்நிலை தூக்கத்திற்கு சென்றிருந்தான். திடீரென எங்கும் பச்சை ஒளி கண்ணை கூசும் அளவிற்கு பிரகாசமான பச்சை ஒளி அந்த அறை முழுக்க நிரம்பியிருந்தது. கண்களை சுருக்கி கண் திறந்து பார்த்தவனுக்கு அந்த அதிசயத்தைக் கண்டு உடலெங்கும் சிலிர்த்தது. அசரீரியாய் வார்த்தைகள். கவலை கொள்ளாதே மகனே, உனது முயற்சியும் உன்னுடைய ஈடுபாடும் என்றும் உனக்கு நல்லதை நிகழ்த்தி கொடுக்கும். கோவிலில் இருந்து கிழக்கே சரியாக இருபத்தெட்டு அடியில் ஒரு வில்வ மரத்தின் அருகே மண்ணிற்குள் சுகந்தாபுரி ஆலயத்தின் மூலவராக பிரதிஷ்டையாக ஆதி லிங்கேஸ்வரர் காத்திருக்கிறார். அவரை எடுத்து பிரதிஷ்டை செய்து கோவில் பணிகளை சிறப்புற செய்து முடிப்பாயாக என்று கூறி அமைதியாகியது அசரீரி ஒளி. திடுக்கிட்டு முழித்தவனுக்கு அனைத்தும் உண்மையில் நடந்தது போலவே இருந்தது. காலை விடிந்ததும் முதல் வேலையாக மக்களை அழைத்து கொண்டு தான் கனவில் கண்ட அந்த இடத்திற்கு சென்று சிவலிங்கத்தை எடுக்கும் பொருட்டு மிகவும் கவனமாக மண்ணை தோண்ட துவங்கினர். சில அடி ஆழங்கள் தோன்றியதுமே பச்சை நிற ஒளி தென்பட தங்கள் ஆயுதங்களை ஓரமாக வைத்துவிட்டு வெகு சிரத்தையாக கைகளால் மெதுவாக தோண்ட அழகிய மரகதலிங்கம் அவ்விடத்தில் இருந்து கிடைத்தது. அனைவர் மனதிலும் மகிழ்ச்சி என்னும் வெள்ளம் கரை புரண்டோட பயபக்தியோடு சிவலிங்கத்தை எடுத்துச் சென்று கோவிலில் பிரதிஷ்டை செய்து நல்லதொரு நாளில் கும்பாபிஷேகம் நிகழ்த்தி சித்தரின் கூற்றுப்படி முறையான பூஜைகள் அனைத்தும் செய்யப்பட்டு ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் நிகழ்த்தப்பட்டது. அதே நேரம் வானில் மேகமங்கைகள் ஒன்றோடு ஒன்று உரச மின்னல் காரிகையின் ஒளிவீச்சில் இடி சப்தம் மேல வாத்தியமாக இறைவனின் அருளாசியால் அச்சதையாக மழைத்துளிகள் விண்ணிலிருந்து மண்ணை நனைக்க நாசி எங்கும் மண்வாசம் பரவ மழை ஜோவென பெய்யத் துவங்கியது.
அனைவரும் அந்த மழையில் நனைந்து உற்சாக கூச்சலிட்டனர். நெடுநாளாக காத்திருந்த மழை, தாகம் தீர்க்கும் தண்ணீரும் வறண்டிடுமோ என ஐயத்தில் தவித்தவர்களின் மனதை குளிர்வித்த சுபிக்ஷ மழை நிறைவாக பெய்ததோடு சில நாட்களிலேயே சுகந்தாபுரியின் பசுமையும் திரும்பியிருந்தது. அன்றிலிருந்து சுகந்தாபுரியின் வளமைக்கும் செழுமைக்கும் என்றும் குறைவில்லை என்ற நம்பிக்கை அனைவர் மனதிலும் பிறந்திருந்தது. நாட்கள் நகர சுகந்தாபுரியில் விளைச்சல் பெருகி உணவு தேவைக்காக பக்கத்து நாட்டை எதிர்பார்க்கும் சூழல் அடியோடு மாறியிருந்தது. விளைவிக்கும் பொருட்களோடு இயற்கையாக காய்கனிகள் எங்கும் காய்த்து குலுங்கியது. இன்னும் சொற்ப காலத்தில் சுகந்தாபுரி பஞ்சத்தில் சிக்கி தங்களிடம் உணவிற்காக கையேந்தும் நிலைக்கு தள்ளப்பட்டுவிடும். அப்பொழுது அவர்களின் செல்வங்கள் யாவையும் வசப்படுத்திக் கொள்ளலாம் என்றெண்ணி அப்படி ஒரு சூழலுக்காய் காத்திருந்த பக்கத்து நாட்டு மன்னன் பேரரசான நவாப்பிடம் கூட்டு சேர்ந்து சதித்திட்டம் ஒன்றை தீட்டினான். மாயம் இருபது. அந்த சாம்ராஜ்யத்தின் மன்னனுக்கு சுகந்தாபுரி செழித்து பொன்கொழிக்கும் பூமியாக ஆவதில் துளியளவும் உடன்பாடில்லை. நவாப் விலைமதிப்பான சிலைகளை தனதாக்கி லாபம் ஈட்டுவதை போதையாக கொண்டிருந்தான். அவனுக்கு அந்த மரகதலிங்கத்தின் மேன்மையை கூறி தானாக கிடைத்த சுயம்பு மூர்த்தி என்பதையும் எடுத்து கூறவே நவாப் அதை எப்படியாவது அடைந்தே தீர வேண்டும் என்பதில் உறுதியானான். சுகந்தாபுரியில் கோவில் பணிகள் சிறப்பாக நடைபெற்று அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தனர். அன்று அழகிய பௌர்ணமி தினம். வான்மதியால் தன் ஒப்பற்ற அழகை பறைசாற்றி ஜொலித்துக் கொண்டிருந்தாள். உப்பரிகையில் நின்று அழகிய தென்றல் காற்றின் இதமான அரவணைப்போடு வான்மதியை ரசித்துக் கொண்டிருந்தான் ராஜவேல் பாண்டியன். திடீரென குதிரைகளின் குளம்போசை கேட்கவே அந்த சப்தம் வரும் திசையை கூர்ந்து கவனித்தான். ஊரின் தென்மேற்கு திக்கிலிருந்து ஓசை வந்தது. ஏதோ தவறு நடப்பதை உணர்ந்தவன் வேகமாக கிளம்பிச் சென்று சில வீரர்களையும் தன்னுடன் அழைத்து கொண்டு கோவிலை நோக்கி விரைந்தான். அங்கே அவனை கவலை கொள்ள வைக்காது சிவலிங்கத்தை எடுக்க எவ்வளவோ முயற்சித்தும் அதை இம்மி அளவு கூட அசைக்க முடியாது சோர்ந்து போயிருந்தனர். ஆனாலும் முயற்சியை விடாது தொடர்ந்து கொண்டிருந்தனர். உம் உடைத்து எடுங்கள், முழுதாக பெயர்க்க வேண்டும், சீக்கிரம்! அவர்களில் ஒருவன் குரல் கொடுக்க மற்றவர்கள் தங்கள் முயற்சியை வேகப்படுத்தினர். சிலையை உடைத்தாவது எடுத்துவிட வேண்டும். ராஜவேல் பாண்டியனின் காதில் இக்குரல் ஒலித்த மறுநொடி, யாரடா நீங்கள்? அவனின் கர்ஜனை அந்த இடம் முழுக்க எதிரொலித்தது. அதில் ஒரு கணம் அதிர்ந்தவர்கள் தங்கள் செயல்களை அப்படியே நிறுத்தி அவனை ஏறிட்டு பார்க்க சினம் கொண்ட சிங்கம் என தீர்க்கமாய் நின்றிருந்தான் ராஜவேல் பாண்டியன். என்னடா அவனை பார்த்ததும் பயந்து நடுங்குகிறீர்கள்? இவன் ஒரு சிற்றரசன் மட்டுமே. நம் அரசரின் படைபலத்தின் முன் இவர்கள் ஊரே தவிடு பொடியாகிவிடும். இவனை கண்டு அஞ்சுகிறீர்கள் பேடிகளே! தாங்கள் செய்ய வந்தது ஒரு திருட்டு செயல் என்ற அச்சம் சிறிதுமின்றி அரசனின் ஆதரவுடன் செயல்படுவதால் நாட்டின் படைபலத்தை எண்ணி கர்வம் கொண்டு பேசினான் அந்த திருட்டு கூட்டத்தின் தலைவன். ஓ, அவ்வளவு எகத்தாளமா? முடிந்தால் அந்த லிங்கத்தின் அருகே சென்று அதை தொடு, பிறகு பார்க்கலாம் உன் பலத்தை. அவர்களால் அங்கிருந்து சிறு துரும்பை கூட அசைக்க முடியாது என்ற நம்பிக்கை அவன் வந்ததும் கண்ட காட்சியால் மனதில் மலையளவு உதித்திருந்தது. அதோடு தன் மேலும் அலாதி நம்பிக்கை உடையவன். அவனையும் அவனது வீரர்களையும் அடித்து போட்டுவிட்டு அந்த சிலையை பெயர்த்தெடுத்து வாருங்கள் உம் கட்டளையிட்டான் முன்னர் பேசிய தலைவன். தலைவனின் பேச்சினை ஏற்று முன்னேறியவர்கள் ராஜவேல் பாண்டியன் மற்றும் அவனது வீரர்களின் வாள்வீச்சில் சின்னா பின்னமாகி தெரித்துச் சென்றனர். வாளை சுழற்றி அடித்தான். முன்னிருந்து தாக்க வந்தவர்கள், கோழைத்தனமாய் பின்னிருந்து தாக்க வந்தவர்கள் என பாரபட்சமின்றி எவரும் அவன் வாளுக்கு தப்பவில்லை. வீரர்களை சிதறவிட்டவன் தலைவனிடம் முன்னேறிச் சென்றான். ஒரு கரத்தால் அவனது கையை மடக்கி பின்னால் பிடித்தவனின் மறுகரம் அவனது கழுத்தில் வாளை தாங்கி பிடித்திருந்தது. பயத்தில் எச்சில் விழுங்கினால் கூட வாள் தொண்டையை பதம் பார்த்து விடுமே என அசையாது சிலை என வழி பொறுத்து நின்றிருந்தான் அந்த தலைவன். கண்களில் உயிர் பயம் அப்பட்டமாக தெரிந்தது. உன்னை அனுப்பிய உன் மா மன்னனிடம் சென்று கூறு. அங்கிருந்து மரகதலிங்கத்தை எடுப்பதும் உயிரை துறக்க நினைத்து பாழும் கிணற்றில் குதிப்பதும் ஒன்றென. இனி மீண்டும் இந்த எண்ணத்தோடு சுகந்தாபுரியின் எல்லையில் கால் வைத்தால் உன் உயிர் உனதில்லை, உயிர் பிச்சை அளிக்கிறேன், ஓடிவிடுங்கள் இங்கிருந்து. கர்ஜனையாக கூறியவன் அவனை அவனது கைச்சிறையிலிருந்து விடுவித்தான். உயிர் பிழைத்தால் போதுமென அங்கிருந்து ஓட்டம் பிடித்தனர் அனைவரும். அவர்கள் அங்கிருந்து சென்றதும் தனது வீரர்களை அழைத்தவன், இவர்களை துரத்திவிட்டோம் என்று நாம் சாதாரணமாக இருந்துவிடக்கூடாது. நிச்சயமாக இனியும் அவர்கள் பெரும் படையுடன் வந்து தாக்கக்கூடும். நம் வீரர்கள் அனைவரும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். எல்லையில் பாதுகாப்பை பலப்படுத்துங்கள். பயம் வேண்டாம். ஈசன் அருள் துணை இருக்க எவனும் எதுவும் செய்ய இயலாது. நாம் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்று எச்சரித்து சென்றான். அவன் நினைத்தது போலவே அங்கே நவாப் தனது திட்டத்தை தீட்டிக் கொண்டிருந்தான். சிறு ராஜ்யமான சுகந்தாபுரி மேல் போர் தொடுத்து ராஜ்யத்தை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விட்டால் பிறகு மரகதலிங்கம் தனக்கே சொந்தமென கணக்கு போட்டவன் அதற்கான நல்வாய்ப்பிற்காக காத்திருந்தான். ஆனால் இயற்கையோ வேறு விதமாக கணக்கினை இட்டது. இயற்கையின் கணக்கை கணிப்பவரும் இல்லை, தடுப்பவரும் இல்லையே. மனிதன் இயற்கையை அழித்து தன் சாம்ராஜ்யத்தை நிலைநாட்டிக் கொள்கிறான். கடலையும் பிளாஸ்டிக் குப்பைகளால் நிரப்ப தன்னாலான எல்லா செயலையும் அநியாயமாக செய்து அந்த பேரதிசயத்தின் ஆழ் பள்ளத்தாக்கில் கூட பிளாஸ்டிக் கழிவுகளை இடம்பெற செய்து விட்டான். மனிதனின் செயல் அத்துமீற அத்துமீற அவ்வப்போது இயற்கை தனது சக்தியை லேசாக மனிதனுக்கு காட்டி ஒரு ஆட்டம் காணச் செய்கிறது. அதை கண்டும் திருந்தாது இன்னும் எத்தகைய இயற்கை பேரிடரை காண காத்து கிடக்கின்றதோ இந்த மனித குலம் யாம் அறியேன். சரி, சுகந்தாபுரிக்கு என்னவாயிற்று என்பதை பார்ப்போம்.
அப்பொழுதும் அதே போல் இயற்கையின் சில மாற்றத்தால் கடலுக்கடியில் பாறைத்தட்டுகள் லேசாக ஆட்டம் காண அந்த சிறு அதிர்வு பெரும் பூகம்பத்தை கடலுக்குள் ஏற்படுத்த கடற்கோள் தாக்கி விண்ணோடு முட்டி எழுந்த பேரலைகள் இவ்வுலகே தனக்குள் அடக்கம் என்பதைப் போல் அனைத்தையும் தன்னுள் சுருட்டி கொண்டு போனது. பல நகரங்கள் கடலோடு கடலாக கடலுக்குள் மறைந்தது. கிட்டத்தட்ட ஒரு பெரிய கண்டமே இருந்த இடம் தெரியாது கடலுக்குள் ஆழ்ந்து அழிந்து போனது. அவ்வாறு மூழ்கியதில் நவாப்பின் ராஜ்யத்தோடு சுற்றியிருந்த அனைத்து ராஜ்யமும் அடக்கம். ஆனால் ஆதிலிங்கேஸ்வரரை தன்னகத்தே கொண்ட ஸ்வர்க்க நகரமான சுகந்தாபுரியோ கடல் அன்னையின் மடியில் தஞ்சமடைந்து கடலுக்குள் கடல் ராஜ்யமாகவே மாறிவிட்டது. ஆதிலிங்கேஸ்வரர் பேரருளால் சந்தனமலை அதன் அரணாக சூழ்ந்து எந்த பாதிப்பும் நெருங்கா வண்ணம் பறந்து விரிந்திருந்தது. என்றும் என்றென்றும் சுகந்தாபுரியை காக்கும் ஆதிலிங்கேஸ்வரர் பொற்பாதங்கள் சரணம். ஓம் நமச்சிவாய என முடிவடைந்திருந்தது அந்த ஓலைச்சுவடி. இன்னொரு ஓலைச்சுவடியில் ராஜவேல் பாண்டியனின் வாழ்க்கை, அவனது வீரதீர செயல்கள், அவனது குடும்பம், அவன் பொற்கால ஆட்சி செய்த முறை என அனைத்தும் இடம்பெற்றிருந்தது. படித்த செந்தில் தன்னுள் ராஜவேல் பாண்டியனை உணர்ந்தான். ஓலைச்சுவடியினை படித்து முடித்த செந்திலுக்கு ஒன்று மட்டும் தெளிவாக புரிந்தது. தான் இங்கே வருவதற்கு தற்சமயம் வேறு ஏதோ வலுவான காரணமும் இருக்கக்கூடும். ஒருவேளை சுகந்தாபுரிக்கு ஏதேனும் ஆபத்து நேருமோ? உள்ளம் பதை பதைத்தது. இந்த அழகிய மலர் நகரத்திற்கு எந்தவித ஆபத்தும் வந்துவிடக் கூடாது என்று எண்ணினான். அவனது சிந்தனையை கலைக்கும் வண்ணம், மாமா, பெரிய ராஜாவாயெல்லாம் இருந்திருக்க, என்னை மறந்துடாத என்ன என்றாள் வள்ளி குறும்புடன். ஏ ஏண்டி, நான் ராஜானா நீதான் என்னோட ராணி என்று கூற அங்கிருந்தவர்கள் ஆமாம் ஆமாம், கவலை வேண்டாம் என வள்ளியை கேலி செய்தனர். வாய் வச்சிட்டு பேசாம இருந்திருக்கலாம் என்றாள் மனதினில். மறுஜென்ம ராஜவேல் பாண்டியனை பார்க்க நாங்கள் பேறு பெற்றுள்ளோம். மனம் மிகுந்த மகிழ்ச்சியாக உள்ளது. நீங்கள் எங்களுடன் அதிக நாட்கள் இருந்தால் எங்களுக்கு கூடுதல் மகிழ்ச்சியே என்றார் தாத்தா. இப்படியெல்லாம் கூட நடக்குமா என மிகவும் ஆச்சரியமாக உள்ளது. யாரோ என்றெண்ணி இருந்தோம். தற்சமயம் எங்களில் ஒருவன் என்னும் பொழுது மனம் மலையளவு மகிழ்ச்சி கொள்கிறது. உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி சகோதரா என்றான் மதுரன். அவனது வார்த்தைகளில் மகிழ்ந்தாலும் செந்தில் ஏதோ யோசனையோடு பதில் கூறாது இருக்க அவனின் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்ட மதுரன், சுகந்தாபுரிக்கு தற்சமயம் ஏதேனும் ஆபத்து வருமோ என அஞ்சுகிறீரா சகோதரா என்றான். ஆமாம் சகோதரா, அதுவே எனது ஐயத்திற்கு காரணம் என்றான் செந்தில். மாயம் இருபத்தி ஒன்று.
செந்தில் ஆம் என்று கூறியதில் அதிர்ந்த மதுரன், உங்கள் அச்சம் நியாயமானதே. ஆனால் ஆதிலிங்கேஸ்வரரின் அனுக்கிரகம் இருக்க எந்த ஆபத்தையும் தவிடு பொடியாக்கும் சக்தி நிச்சயம் நமக்கு கிடைத்துவிடும் என்றான் உறுதியாக. தாத்தாவும் அவனது கூற்றை ஆமோதித்து, யாரும் கவலை கொள்ள வேண்டாம், ஈசனை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள், சர்வலோகத்தையும் பாதுகாப்பவன் நம்மையும் காப்பான் என்றார். நிச்சயமாக ஐயா, எனக்கும் அந்த நம்பிக்கை நிறைவாக உள்ளது என்றான் செந்தில் மனதில் உறுதியுடன். ஓலைச்சுவடியை படித்த பிறகு இந்த மாமா சுத்த தமிழ்ல வெளுத்து வாங்குதே, ஹம், என் காதையே என்னால நம்ப முடியலையே, எல்லாத்தையும் மறந்துட்டு இங்க என்ன ஆபத்து வரப்போகுதோன்னு யோசிக்குது. அங்க இவங்க அம்மாவும் அப்பாவும் என் அம்மாவும் எங்களுக்கு என்ன ஆபத்து வந்ததோன்னு தவிச்சிட்டு இருப்பாங்களே என்று எண்ணியபடியே கண்களை உருட்டி அவனை பார்த்து கொண்டிருந்தாள். இவளது பார்வையை கவனித்த குறிஞ்சி, என்ன வள்ளி பலத்த யோசனை போல என்றாள். ஒன்றுமில்லை என்று கூறி சமாளித்தவள், சொன்னால் மட்டும் அவங்க வேதனை தீர வழி கிடைக்கவா போகிறது, இங்கிருக்கும் நிலையை கெடுக்க வேண்டாம் என எண்ணிக்கொண்டாள். தாத்தா அவனது தற்போதைய வாழ்வை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டார். அனைவரும் சிறிது நேரம் மகிழ்ச்சியுடன் உரையாடியபடி பொழுதை கழித்தனர். மணியுடன் பேசிய சங்கர் மெல்ல அங்கிருந்து கிளம்பி மணியின் வீட்டிற்கு சென்றான். அவன் மட்டும் தனியே வருவதைக் கண்ட ராசாத்தி, என்னடா நீ மட்டும் வர, மணி எங்க என்றார். மணி என்ன போட்ல தான் இருக்குது, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசதான் வந்தேன் என்றான். என்னடா பீடிகையெல்லாம் பலமா இருக்கு, என்ன விஷயம்னு சொல்லு. இல்ல பெரியம்மா, அது அது வந்து அண்ணா. ஏண்டா தண்ணி கிண்ணி அடிச்சிட்டானா? செந்திலையும் வள்ளியும் பிரிந்து மனவேதனை போக்க தன் மகன் தவறான முடிவை எடுத்து விட்டானோ என்ற அச்சம் எட்டி பார்த்தது. சந்தோஷமோ மகிழ்ச்சியோ குடியை அழிக்கும் குடியை நாடிச் செல்வது மனித கலாச்சாரத்தின் ஒரு பகுதி என்பது போல் திரித்து வைத்துள்ளதே. மரியாதை நிமித்தமாக மது பிரியர்கள் என்று அழைக்கப்படும் ஒரு சமூகம். சேச்ச, என்ன பெரியம்மா, நீங்களே அண்ணனை தப்பா நினைக்கலாமா? மணி அண்ணா அதையெல்லாம் தொட்டு கூட பார்க்காது. செந்தில் அண்ணாவோட சேர்ந்து எத்தனையோ ஆட்களை இந்த பழக்கத்துல இருந்து மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. நீங்க என்னடானா என்று கேள்வியாய் நிறுத்தினான். அடே, வந்த விஷயத்த சட்டுன்னு சொல்லுடா, நீ போடுற பீடிகையில தான் எனக்கு பயத்துல என்னெல்லாமோ தோணுது என்றார் ராசாத்தி. அண்ணா ஒரு பொண்ணை லவ் பண்ணுது ஒரு வழியாக சொல்லிவிட்டான். யார்டா அது? எவ்வளோ நாளா இது நடக்குது? நம்ம ஸ்கூல் டீச்சர் மந்தாகினி அக்கா தான். ரொம்ப நாளாவே லவ் பண்ணது போல, ஆனா சொல்லிக்கலாம் இல்லை. இப்போ அந்த அக்காவை பார்த்து பேசி அவங்க கிட்ட என்ன சொல்லிச்சோ தெரியல, மூஞ்சே சரியில்லை. நான் கேட்டதுக்கு என் மேல கோவப்படுது. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். என்னை அண்ணா கிட்ட போட்டு கொடுத்துறாதீங்க, என்னை தொலைச்சே போட்டுடும். மணி எந்த நேரத்திலும் வரலாம் என்பதால் அவசர அவசரமாக சொல்லி முடித்தான்.
மந்தாகினி தங்கமான பொண்ணாச்சே, என்கிட்ட சொல்லிட்டல, நான் பார்த்துக்கிறேன் என்றார் ராசாத்தி. அவருக்கும் மகன் இப்பொழுது இருக்கும் மனநிலையில் அவனுக்கு ஒரு மாற்று தேவை என்று தோன்றியது. நான் இங்க வந்ததையே அண்ணா கிட்ட சொல்லிடாத என்று கூறிவிட்டு ஓடாத குறையாக அங்கிருந்து சென்று விட்டான். கணவன் வந்ததும் அவரிடம் இதை பற்றி கூறியவர், நாம ஒரு நாள் அந்த பொண்ணு வீட்டுல போய் பேசிட்டு வரலாமாங்க என்றார். அவசரப்படாத ராசாத்தி, முதல்ல உன் மவன் கிட்ட பேசு. அவசரப்பட்டு நாம அங்க போய் பேசி இவன் ஏடா கூடாம ஏதாவது பண்ணி வச்சா நம்மளோட போகாம அந்த பொண்ணுக்கும் கெட்ட பேர் வந்துடும். இவன் மனசுல அவ இருக்கிறது உண்மையா இருக்கலாம், ஆனா இன்னும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்காம இருக்காங்க. இப்ப இவன் குழம்பி போய் இருக்க நேரத்துல எப்படி முடிவெடுப்பான்னு சொல்ல முடியாது. அதனால கொஞ்சம் பக்குவமா முதல்ல இவன்கிட்ட பேசலாம் என்றார். தங்களால் யாருக்கும் எந்தவித கெடுதலும் வந்துவிடக்கூடாது என்ற உயரிய எண்ணத்தோடு. நீங்க சொல்றது சரிதாங்க. இவன் ஒருவேளை கல்யாணமே வேண்டாம்னு சொன்னா அப்படியே விட்டுட முடியுமா? எல்லாத்துக்கும் ஒரு கால நேரம் வரணும் ராசாத்தி. சில விஷயங்களை பொறுமையாக தான் கையாள வேண்டும். நல்லது நடக்கும் என அவசரப்பட்டு நல்லதை நடக்க விடாம நாமளே தடுத்து விடக்கூடாது. ம், எனக்கும் புரியுதுங்க. செந்திலும் மல்லியும் நல்லா இருந்து இந்த விஷயம் தெரிய வந்திருந்தா ஒரே முகூர்த்தத்திலேயே ரெண்டு பேர் கல்யாணத்தையும் பண்ணி வச்சிருக்கலாம் என்றவரின் கண்களில் கண்ணீர் துளி எட்டி பார்த்தது. என்ன பண்ண ராசாத்தி, நாம நினைக்கிறதெல்லாம் அப்படியே நடந்துறதில்லையே. கடவுளை நம்பி நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். உன் மவன் வந்ததும் பேசி பார்க்கலாம். அவசரப்பட்டு மந்தாகினி பத்தி பேசாத, சாதாரணமா அவன் கல்யாண பேச்சை எடுப்போம், சரியா என்றார். சரிங்க என்றவரது மனமோ, மகன் ஒத்துக்கொள்வானா? அவன் மறுத்தால் அவனை எப்படி சம்மதிக்க வைப்பது? அவன் மனதில் ஆசை இருந்தா ஒரு அம்மாவா அதை எப்படியாவது நான் நல்லபடியா நடத்தி வைக்க வேண்டுமே. ஆனா அவன் உண்மையை ஒத்துக்கிட்டாதானே எதுவும் செய்ய முடியும். இப்ப கல்யாணம் வேண்டாம் என்று நினைக்கிறானா, இல்லை கல்யாணமே வேண்டாம் என்று நினைக்கிறானா என பலவித யோசனைகளோடு மகனின் வருகைக்காக காத்திருந்தார். வீட்டிற்கு சென்ற மந்தாகினி பலத்த யோசனையில் இருந்தாள். அவர்கள் வீடு அங்கிருந்து வெகு தூரம் என்பதால் பள்ளியில் விடுதி வசதியும் இல்லாத காரணத்தால் உடன் பணிபுரியும் மற்றொரு ஆசிரியையுடன் சேர்ந்து வீடெடுத்து தங்கியிருந்தாள். திருமணமானவர், ஒரு மகனும் மகளும் இருக்கின்றனர். இங்கு பணி கிடைத்ததால் தனியாக தங்கியிருக்கிறார். வேலை மாறுதல் பெற்று செல்ல வேண்டுமானால் சில வருடங்கள் காத்திருக்க வேண்டியிருந்தது. அரசு வேலை என்பதால் வேலையை புறக்கணிக்கவும் இயலவில்லை, பிள்ளைகள் உடன் இருக்கவும் முடியவில்லை. விடுமுறை கிடைத்தால் ஓடிவிடுவார் தன் குடும்பத்தை காண. குடும்பத்துடன் இருக்கும் ஒவ்வொரு நாளும் அவருக்கு ஸ்வர்க்கமே. ஆனால் என்ன செய்ய, ஸ்வர்க்கம் சுவர்க்கமாக இருக்க வேண்டுமானால் நிறைவான சம்பாத்தியம் தேவையாக உள்ளதே. கணவருக்கும் தனியார் வேலை. இவர் அங்கே தனியார் பள்ளியில் வேலை செய்தால் சொற்ப வருவாயே கிட்டும் என்பதால் இந்த பிரிவை ஏற்றுக்கொண்டு பணிபுரிகிறார். சமூகத்தில் பலரும் நல்ல நிலையில் வாழ இவ்வாறு பணத்தின் பின்னால் ஓட வேண்டியுள்ளது. சாதனையா வேதனையா புரியவில்லை.
அவளது யோசனையை கண்டவர், என்ன மந்தாகினி, ஏதோ பலமா யோசனை பண்ணிட்டு இருக்க என்றார். அவரது கேள்வியில் தன் யோசனையிலிருந்து கலைந்தவள், வீட்டில் கல்யாண பேச்சு எடுத்துட்டாங்க, என்ன செய்யறதுனே தெரியல என்றாள். மணியுடன் காரசாரமாக சவால் விட்டு வந்தாலும் அவன் ஒத்துக்கொள்ளாது தன் வீட்டில் எப்படி பேசுவது என்ற எண்ணமே அவளை யோசிக்க வைத்தது. ஓகே சொல்லிட வேண்டியது தானே என்று சிரித்தபடி அவள் முகம் நோக்கினார். அவரை முறைத்தவள், ஏன் மிஸ் நீங்க வேற படுத்துறீங்க, உங்களுக்கே நல்லா தெரியும் தானே நான் மணியை லவ் பண்றது என்றாள். எனக்கு தெரிஞ்சு என்னத்த பண்ண, தெரிய வேண்டியவங்களுக்கு தெரியலையே. இப்படியே எனக்கு மட்டும் தெரிஞ்சிட்டு இருந்தா வீட்டில் பார்க்குற பையனை கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். சற்றே கோபம் கலந்த குரலில் கேட்டார். மணியின் நல்ல குணமறிந்த அவருக்கும் இவள் தன் காதலை கூறி இருவரும் நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற ஆசை நிறையவே இருந்தது. ஆமா, நான் சொல்லிட்டா மட்டும் அலுத்து கொண்டாள். ஏய் ஏண்டி என்னாச்சு? ஆமா நீ எங்க போயிருந்த? ஏதோ சரியில்லை என்று மனதில் தோன்ற அவசரமாக கேட்டார். நடந்த அனைத்தையும் அவரிடம் கூறினாள் மந்தாகினி. ஏய் லூசாடி நீ, அப்பவே செந்தில் உன்கிட்ட மணி உன்னை காதலிப்பதா சொன்ன விஷயத்தை சொல்லி அவனிடம் நேரடியா கேட்டிருக்க வேண்டியது தானே? பெரிய இவளாட்டம் சவால் விட்டுட்டு வந்திருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல? இதெல்லாம் சரிப்பட்டு வருமா? அவன் பின்னாடி சுத்தி அவன் உன்னை காதலிப்பதை நிரூபிக்க போறியா? இதுல வீட்டுல வேற அலையன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அக்கறை கலந்த கண்டிப்புடன் கேட்டார். அப்படி இல்லை மிஸ், எங்க வீட்டை என்னால சமாளிச்சிக்க முடியும். இப்போ செந்திலண்ணா இல்லாத இந்த நேரத்துல அவர் பேரை யூஸ் பண்ணி பேசினா இவர் என்னை தப்பா நினைச்சிட்டா என்ன பண்ண? அதோட எனக்கும் அப்படி அவர் காதலை சொல்ல வைக்கிறதுல இஷ்டம் இல்லை. செந்திலண்ணா இருந்திருந்தா கதையே வேற என்றாள். அவனை பிரிந்து அந்த வேதனையில் திருமணமே வேண்டாம் என மறுப்பவனிடம் அவன்தான் உன் காதலை என்னிடம் கூறினான் என்று சொன்னால் நன்றாகவா இருக்கும் என்றது மனம். நீ சொல்றது சரிதான், ஆனா கல்யாணமே வேண்டாம்னு சொல்ற மணியை எப்படி சம்மதிக்க வைக்க போற? அதுதான் தெரியல மிஸ், ஏதாவது நல்ல ஐடியா இருந்தா சொல்லுங்களேன். அப்பாவியாக முகத்தை வைத்துக்கொண்டு தலையை சாய்த்து கேட்டாள். சரிதான், இது மட்டும் தாண்டி பாக்கி. சவால் விட்டவ அதையெல்லாம் யோசிச்சிருக்க வேண்டாமா? இப்ப ஐடியா கேக்குற என்று அலுத்து கொண்டார். உள்ள வசமா ஏதாவது போட்டாதான் இந்த மாஸ்டர் பிரெயின் வேலை செய்யும். ஏதாவது ஸ்பெஷலா சமைச்சு தாங்களேன் மிஸ் என்றபடி சமையலறையை நோக்கிச் சென்றாள். வக்கனையா கொட்டிக்கணும்னு சொல்ற அப்படிதானே என்று சிரித்தபடி அவளுடன் சென்றார். மந்தாகினி மணியின் காதலை சொல்ல வைப்பாளா? ராசாத்தியிடம் மணி என்ன சொல்லுவான்? சுகந்தாபுரியை விட்டு மீண்டும் வருவார்களா செந்திலும் வள்ளியும்? சர்வேஷ் எண்ணம் ஈடேறுமா? ஆனந்த் எண்ணம் ஈடேறுமா? நிதினின் திட்டம் என்ன? பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஸ்டோரிக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இந்த ஸ்டோரிக்கு தனியாக பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேட்குறீங்கன்னா எந்தவித இடையூறும் இல்லாமல் ஆரம்பத்துலேருந்து கேட்க முடியும். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். Thank you.